சுகுணா ஃபுட்ஸ் கோழிப்பண்ணையால் ஈக்கள் தொந்தரவு என புகார். விவசாயிகள் பொதுமக்கள் பண்ணையை முற்றுகை. சூலூர், ஜூன் டோட் இருபத்தாறு. சூலூர் அருகே சுல்தான்பேட்டை ஒன்றியத்துக்கு உட்பட்ட பச்சார்பாளையத்தில் சுகுணா ஃபுட்ஸ் எனும் தனியார் கோழிப்பண்ணையால் அதிக ஈக்கள் உற்பத்தியாவதாகவும் இதனால் சுகாதாரச் சீர்கேடு ஏற்படுவதாகவும் நோய்கள் அதிகளவு பரவுவதாகவும் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் புகார் தெரிவித்தனர். சூலூர் அருகே சுல்தான்பேட்டையில் பச்சார்பாளையம் கிராமத்தில் சுகுணா புட்ஸ் கோழிப்பண்ணை முறையாக பராமரிக்காததால் ஈக்கள் தொந்தரவு ஏற்பட்டுள்ளதாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் மந்தராசலம் தலைமையில் கோழிப்பண்ணையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வந்துட்டாங்க. ஆறு மாசமா சொன்னேன், நாலு நாள் ஒரு வாரம், நாலு நாள் ஒரு வாரம், இதே தான் பதில். இங்க இருக்கிறவன் எத்தனை பேர் செத்து தொலைஞ்சாலும் பரவாயில்ல, இவியும் பண்ணை போடணும், மாசமான வருமானம் வந்துட்டு இருக்கணும்.
சுகுணா புட்ஸ் நிறுவனம் சூலூர் அருகே சுல்தான்பேட்டை ஒன்றியத்துக்கு உட்பட்ட பச்சார்பாளையத்தில் தனியாரிடம் கோழிப்பண்ணையை ஒப்பந்த அடிப்படையில் வாங்கி முட்டை கோழிகளை வளர்த்து வருகின்றனர்.
அவங்களுக்கு இங்க இருக்கிறவனோட வாழ்வாதாரம் போது குழந்தை குட்டிகளை சீக்கு மாடு ஒண்ணும் பண்றதுக்கு இல்லை. மாதிரி வேலை கலவர் சுரேசன் மாட்டை போட்டிருந்தாங்க.
இந்த பண்ணையில் இருபது ஆயிரம் கோழிகள் வளர்க்கப்படுவதாக தெரிகிறது.
வந்து பாருங்க, நீங்க தெம்பரம் வந்து பாருங்க அந்த மாட்டோட நிலைமையை.
வழக்கமாக சித்திரை மாதத்தில் இருந்து ஆவணி மாதம் வரை ஈக்கள் அதிக அளவில் உற்பத்தி ஆகும்.
பேசிட்டு நாங்க இப்படியே போதுங்க போதுங்கிறேன்.
இங்கே கோழி பண்ணையில் கோழிக் கழிவுகள் கீழே விழும் பொழுது அதில் எக்கச்சக்கமான ஈக்கள் உற்பத்தியாகியுள்ளன. இதை முறையாக அகற்றாமல் மருந்து அடிக்காமல் விட்டதால் எக்கச்சக்கமான ஈக்கள் உற்பத்தியாகி அருகில் உள்ள கிராமப்புறங்களில் உள்ள வீடுகளுக்கும் சென்று தொந்தரவு கொடுக்கின்றது. இது பற்றி விவசாயிகள் சங்கத்தினர் கூறுகையில், எக்கச்சக்கமான ஈக்களால் வீடுகளில் உணவு கூட உண்ண முடிவதில்லை, கால்நடைகளை வளர்க்க முடிவதில்லை, குழந்தைகளுக்கு அடிக்கடி தொற்று நோய்கள் ஏற்படுகிறது என கூறினர். மேலும் இந்த பண்ணைகளுக்கு அருகாமையில் உள்ள வீடுகளில் வசித்தோர் வீடுகளை காலி செய்து கொண்டு வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டிய அவலநிலை ஏற்பட்டுள்ளது. விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் போராட்டத்தை அடுத்து அங்கு வந்த சுகாதார ஆய்வாளர் சாலமன் மற்றும் வருவாய் ஆய்வாளர் உள்ளிட்டோர் இன்னும் நான்கு நாட்களுக்குள் சுகாதார சீர்கேட்டை சீர் செய்ய வேண்டும் என சுகுணா புட்ஸ் நிறுவனத்தாருக்கு நோட்டீஸ் வழங்கினர். மேலும் சுகுணா புட்ஸ் நிறுவனத்தார் விவசாயிகளுக்கு விரைவில் சுகாதார சீர்கேட்டை சரி செய்வதாக வாக்குறுதி அளித்தனர். மேலும் அங்கு வந்த சுல்தான் பேட்டை மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் மகாலிங்கம் சம்பவ இடத்திற்கு வந்திருந்து சுகுணா புட்ஸ் நிறுவனத்தாரை கண்டித்தார். பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படா வண்ணம் சுகாதாரத்தை பேண வேண்டும். சுகாதார சீர்கேடு ஏற்பட்டால் கோழி பண்ணையை இங்கிருந்து அகற்ற வேண்டும்.
கொடுக்குற ரிப்போர்ட் தானே எங்களுக்கு.
விரைவில் சுகாதாரச் சீர்கேட்டை அகற்ற வேண்டும்.
இல்லை, அதை பாருங்க, இதை ரிப்போர்ட் வந்து ஓப்பனாக அனுப்பிச்சுடுறோம்னு சொல்கிறோம். நாங்கள் எதுவும் ஒளிமறைவெல்லாம் ஒன்றும் கிடையாது.
உரிய மருந்துகளை தெளித்து ஈக்களை கட்டுப்படுத்த வேண்டுமென கடிந்து கொண்டார்.
இது வந்து ஃபிக்ஸ்டு இதுதான். அதை சொல்லிட்டு போகணும். ஏன்னா அவர் வரணுமில்ல, நான் போய் உள்ள போய் ஃபோட்டோ எடுத்துட்டு வரக்கூடாதுல்ல.
இதனை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
மருந்து வச்சுட்டா அவன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு காலம் ஓட்டி போடுவாங்க.
நாளை கடைசியில் ஏதோ ஒன்று காணோன்னா எங்களை தான் சொல்லுவாங்க, அவங்க வந்து எடுத்துட்டு போயிட்டான்னு
ஏன்
இதே மருந்து டப்பி எக்ஸ்பீரி ஆக வரைக்கும் இருக்குமுங்க.
சொல்லுவாங்க.
இதே மருந்து வச்சுட்டு ரெண்டு வருஷத்துக்கு காலம் ஓட்டி போடுவாங்க, கணக்கு காமிச்சிருவாங்க.
ம் ம் ம்
இதுல கொடுத்த பதிமூணு இதுல ஒரு ப- நாலு இதுவும் கூட இல்லைங்க முறையா.
அதான் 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 உண்மைதான் உண்மைதான் உண்மைதானே.
உண்மை உண்மையா இல்லைங்களா சொல்லுங்க. ஆ?
இருக்கு, ரெடி பண்ணணும்.
ஆ.
அடிச்சிருந்தா அப்புறம் எப்படி
சக்கரை
நீங்க சீல் வைக்கிற அதிகாரம் இருக்குங்களா இல்லையா?
தெரியும் அதுக்கு?
ஆ
முறையா இல்லையே அப்படின்னா பொதுமக்களுக்கு இஷ்யூ ஆகுதுன்னு சீல் வைக்கிற அதிகாரம் இருக்குதுங்களா?
தாலு இவங்க தாசில்தார் தானே.
தாசில்தாருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, ரிப்போர்ட் கொடுங்க.
ஆமாம், நாங்கள் சொல்லிடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலெக்டரேட் போயிடும், அவங்க அங்கே தாசில்தார் பிரித்து அனுப்பிச்சிடுவாங்க.
போட்டுருக்கோம், யாரோ ஒருத்தர்
அடுத்த கட்ட நடவடிக்கை அதுக்கு
நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க.
ரெக்டிஃபை பண்ணுங்க. அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் இது வந்து பப்ளிக் ஹெல்த் செய்ய வேண்டிய நடவடிக்கை தான் செஞ்சிருக்கு. இதுக்கு மீறி எங்களுக்கு மீறி அவங்க தாசில்தார் இதை பார்த்து இது பண்ணிக்குவாங்க.
அதான் ஆர்ஐ சார் வந்திருக்காரு.
ஆர்ஐ சார் வந்திருக்காரு.
ஆர்ஐ சார் வந்திருக்காரு. அவர் பேச
பண்ணியிருக்காரு. இங்க என்ன பண்றாரு
சார், இது ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. லாண்ட் ஆர்டருக்கு இங்கே லாண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்கு இல்லையா? இப்போ வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இங்கே இருக்கிறத வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய எருவு எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு, க்ளீன் பண்ணுறதுக்கு கோழியெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு அப்புறப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ண முடியும்னு சொல்கிறேன். ஏன்னா மேலேருந்து அதோட எச்சம் உழுந்துட்டே இருக்குதுங்க. கீழே பூரா தண்ணியாட்டு நிற்கிது. தண்ணியாட்டு நிற்கும் போது எப்படி க்ளீன் பண்ண முடியும் அப்படிங்கிறத எங்களுடைய கேள்வி. அதுக்கு இது வரைக்கும் யாருமே சரியாக பதில் சொல்லியே இல்லை. கம்பெனிக்கார் எல்லாருமே இருக்காங்க, பதில் சொல்லுங்க அதுக்கு. அதுக்கு இது வரைக்கும் யாரும் பதில் சொல்லியே எந்த முறையில நீங்க க்ளீன் பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க.
மோட்டர் வச்சு எடுக்கணுமா வர சொல்லுங்க.
நாலு நாளைக்கு ஆறு மாசம் சொல்லிட்டு இருக்காங்க.
நாங்களும் பார்க்குறோம்.
ஆறு மாசம்
அது ட்ரையா இருந்ததுன்னா ப்ராப்பரா க்ளீன் பண்ண முடியும். ஸ்லட்ஜ் மாதிரி இருக்குது. ஸ்லட்ஜ் எப்படி க்ளீன் பண்ணுவீங்க?
பண்ணித்தான் அவங்க பண்ணித்தான் ஆகணும்.
வேண்டாங்க, என்னங்க
அதானுங்க, அது எப்படி பண்ண போறாங்கன்னா சொன்னா பரவாயில்ல.
பண்ண போறாங்கன்னா சொல்லணும்.
அதை சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
கால்நடை வச்சிருக்கவே முடியாதுங்க. ஒரு மாட்டு மேல ஆயிரக்கணக்கான நெய்யி கொண்டு இருக்குது. பால் கறக்க முடியாது. பால் கறக்கறதுக்கு உட்கார்ந்தாலும் எட்டி பால் பாத்திரத்தை மாடு உதச்சிருது. மாடுகள்லாம் எழிச்சு இழைச்சு எலும்பு தோலுமா ஆகி போச்சுங்க. மாடுகளை வளர்த்த முடியாத கண்டிஷன் ஆயிடுது. பக்கத்து தோட்டத்துல ஒரு ரெண்டு விவசாயி வந்து மாட்டுகளையும் வித்துட்டாங்க. இங்க கால்நடை வந்து வளர்க்க முடியாம மாட்டுகளையும் வித்துட்டாங்க. குழந்தைகளுக்கு வயிற்று போக்கு. இங்க இருக்கிற சுத்தி போற இருக்கிற எல்லா விவசாயிகளுமே மாசம் மூணு நேரம் குழந்தைகள் எடுத்துட்டு ஆஸ்பத்திரி போகக்கூடிய சூழ்நிலையில தான் நாங்க வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
யாரை கேட்டாலும் இன்ஃபெக்ஷன் தான்.
இந்த பண்ணையொட்டி இருக்கிற ரெண்டு காட்டுக்காரர் வந்து அவங்க இந்த நிர்வாகத்துக்கிட்ட பேசி சமாளிக்க முடியாம அவங்க காலி பண்ணிட்டு வேற பக்கமே போயிட்டாங்க. தோட்டம் தான் இங்க இருக்குது. அவங்க ஊருக்குள்ள வாடகைக்கு வீடு வீடு எடுத்து போற கண்டிஷனுக்கு ஆயிட்டாங்க.
வீட்டுல குழந்தைகளை எல்லாம் வச்சிருக்கவே முடியலைங்க. நான் சரண்யா, சுல்தான்பேட்டை ஒன்றியம். இங்க வந்து குழந்தைங்களுக்கு அடிக்கடி வியாதிகள் எல்லாமே இருக்கு. எப்ப போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணாலும் அவங்க சொல்ற ஒரே விஷயம் குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன். ஏன் வருது அதெல்லாம் தெரியல, ஆனா அடிக்கடி இன்ஃபெக்ஷன். இது வந்து ஏன் அப்படின்னு பார்க்கும்போது சுத்தியும் ஈ தான் காரணம். இங்க இதை வந்து நாங்க பலமுறை சொல்லியும் இவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதனாலதான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு போராட்டத்துல, உள்ளிருப்பு போராட்டத்துல நாங்க எல்லாரும் வந்து கலந்துருக்கோம்.
உங்ககிட்ட யாராவது பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க?
பிஏஓ வந்திருக்காங்க, எல்லாம் வந்திருக்காங்க. ஆர்ஐ, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வார காலம் வந்து அவகாசம் கேட்டிருக்காங்க. இதை நாங்க வந்து சுத்தப்படுத்தி கொடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் வந்து சரி ஒரு வாரம் கழிச்சு இந்த பிரச்சனை சால்வ் ஆகுதான்னு பாக்குறோம். இல்ல அப்படின்னா அதுக்கப்புறமும் நாங்க கடும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்க ரெடியா தான் இருக்கிறோம்.
மினி ஜேசிபி
அதெல்லாம் இல்லையா, அவங்களுக்கு எங்கேயும் வர வேண்டாம். நீ மினி ஜேசிபி சொல்லி அதை சொல்லி இதை சொல்லிட்டு
அவன் எரு எரு எடுத்துட்டோன்னா சார் ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும் சார்.
நீ எங்கேயும் வரக்கூடாது. அதுக்கு எதை பண்ணணும்னு பண்ணுங்க.
அதுதான் இப்போ சொன்னேன், எரு எடுத்துடலான்னு பிளான் பண்ணி சார்.
ஆ ஆமாம், இல்லாட்டி அப்புறம் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என்னவோ பண்ணுங்க.
வண்டி வர சொல்லி வண்டி நிறுத்தி
நான் ஏன்னா இருப்பேன் இல்லை இரு, ஒரே ஒரு செகண்ட் ஒரு செகண்ட்.
ஒரு வாரம் அவகாசம் கேட்டுக்கிறாங்க, அவகாசம் கேட்டுக்கிறாங்க. அதுக்குள்ள என்ன செய்யணும் கொடுத்தாங்க.
அதனால பண்ணி கொடுக்குறதுனா பண்ணி கொடுங்க. ஆ அப்புறம் இல்லாட்டி நீங்கள் இப்போ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்னவோ பண்ணிட்டு போயிருங்க. ஈனு கேளு ஈனு கேளு.
இல்லை இல்லை சார்,
எல்லாருமே ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை சொல்கிறதுங்கிறது அது ஏற்றுக்கூடிய சமாச்சாரம். அப்புறம் நீங்கள் நானும் உங்கள்கிட்ட பல தாட்டி ஏப்பா உங்கள்கிட்ட பல தாட்டி சொல்லியாச்சு. நீங்கள் டிஜிஎம் கூப்பிட்டு நான் இன்ன வரைக்கும் வராதுக்கு காரணமாக இருந்தா கூப்பிட்டு இவன் இவன் லாஸ்ட் போன வா போன வாரம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரொம்ப மோசமான சூழ்நிலையாகி எங்கே எங்கே இங்கே இருக்க முடியாதுன்ட்டு வந்து இவனுக்கு மருந்தடிச்சுட்டு இவன் அங்கே கம்பெனி கூப்பிட்டு சொல்ல வேண்டாம்னு சொன்னான் மேடத்துக்கிட்ட.
கம்பெனிக்கு.
நீ எங்கேயும் வரக்கூடாது, அதுக்கு எதை பண்ணணும்னு பண்ணுங்க.
அதுதான் இப்போ சொன்னேன், எரு எடுத்துடலாம்.
ஆ.
தட்டுங்க. அந்த தகரத்தை ஒரு தட்டு தட்டுங்க. சும்மா ஒரு தகரத்தை ஒரு தட்டு தட்டுங்க.